அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் ஒன்று, முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா. இதுக்காக வந்து அரசு விழாவாக வந்து அரசாங்கம் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இங்கே வந்து கொண்டாடினாங்க. அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக நேற்றே வந்துட்டோம். உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம் இதை. நிறையா பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபோன் போட்டுலாம் சொன்னாங்க, நாங்கள் வந்து லீவு போட்டு இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து முதல்ல நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிடுவோம். ஸோ இது மாதிரி இன்னும் பல்வேறு களப்பணிகளை உங்களுக்காக செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்தது அஞ்சு பேர், Thevar Media Force. உண்மையிலேயே பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தினேஷு, சந்திரன், அருண், ராஜா என்ற புலி பந்தல்குடியிலேருந்து நான் உங்கள் மகேஸ்வரன். இது மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்களை உங்களுக்காக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உண்மையிலேயே மனநிறைவோடு இன்றைக்கி வந்து விடைபெறுகிறோம். மீண்டும் நல்ல ஒரு தரமான ஒரு ஃபங்க்ஷனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.